நமக்கு இன்றைக்கி வந்து நல்ல ஹெல்த்தியான ஆரோக்கியமான குதிரை வாலி அரிசி சாதமும் வெண்டைக்காய், அதாவது புளி சேர்க்காத வெண்டைக்காய் குழம்பு நல்லா ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சுங்க. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். சாதம் பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்குங்க. பார்த்தீங்களா, சாப்பிட்றதுக்கே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி ஒரு டைம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
Hello friends, welcome to Easwari samayal. நம் இல்லங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் நல்ல ஒரு ஹெல்த்தியான ஆரோக்கியமான வெண்டைக்காய் குழம்பு வந்து எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோங்க. அதுவும் புளி சேர்க்காம செய்ய போகிறோம். ஏன்னா இந்த புளி வந்து நிறைய பேருக்கு சுகர் பேஷண்ட்டுக்காகட்டும், இல்லை கை கால் வலி உள்ளவங்களுக்கு, கால் எரிச்சல் உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த புளி சேர்த்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இந்த புளி சேர்த்தாம நம்ம வந்து இன்றைக்கி இந்த குழம்பு வந்து ரொம்பவே நல்லா டேஸ்டியாக எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். கூடவே வந்து ஒரு குதிரைவாலி அரிசி சாதமும் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோங்க. இந்த ரெசிபி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட Easwari samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
இன்றைக்கி வந்துட்டு நல்லா ஒரு டேஸ்டியான வெண்டைக்காய் குழம்பு செய்ய போகிறேங்க. அதுக்கு வந்து நான் ஒரு இரநூறு கிராம் வெண்டைக்காய் எடுத்து வச்சுருக்கேங்க. இதை ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கலாங்க. இந்த வெண்டைக்காய் குழம்புக்கு வந்து நான் இன்றைக்கி குதிரைவாலி அரிசி சாதம் செய்ய போகிறேங்க. அதுக்கு வந்து ஒரு டம்ளர் அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற வச்சுக்கலாங்க. வெண்டைக்காய் வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. நல்லா இந்த அளவுக்கு துண்டுகளாக கட் பண்ணியிருக்கோம். ரொம்ப சின்னதாக இருந்ததுன்னா சாப்பிட்றதுக்கு வந்து எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பீஸாக நம்ம கட் பண்ணியிருக்கோம். அதுவும் இன்றைக்கி வந்து நம்ம இந்த வெண்டைக்காய் குழம்பு வந்து புளி சேர்க்காமல் அதே டைமில் நல்ல ஒரு டேஸ்ட்டாக செய்ய போகிறோங்க. வெண்டைக்காய் வந்து வதக்கிக்கலாம். வெண்டைக்காய் வதக்கிறதுக்கு கடாய் வச்சுருக்கேங்க. வெண்டைக்காய் சேர்த்திக்கலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுறலாங்க. வெண்டைக்காய் வதக்கும் போது வந்து அடுப்பு மீடியமாக வச்சுக்கோங்க. வதங்கட்டும். சாதம் வைக்கிறதுக்கு நம்ம எந்த டம்ளரில் குதிரைவாலி அரிசி எடுத்தோம்லோ அதே டம்ளரில் வந்து நான் ஒரு ரெண்டரை டம்ளர் தண்ணி வச்சுருக்கேங்க. இந்த டம்ளரில் இப்போ தண்ணி எடுத்து வச்சிடலாங்க. சூடாகட்டும். வெண்டைக்காய் வந்து நல்லா பிசுபிசுப்பு தன்மை இல்லாமல் நல்லா இந்த அளவுக்கு வதங்கிடுச்சுங்க. பார்த்தீங்களா?
இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. நம்ம குதிரை வாலி அரிசி சாதத்துக்கு வந்து தண்ணி வச்சுருக்கோங்க. தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அரிசியும் பத்து நிமிஷம் ஊறிடுச்சு, சேர்த்திக்கலாம். இந்த சாதமெல்லாம் செய்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கோதுமை ரவை செய்கிற மாதிரி தாங்க. நிறைய பேருக்கு வந்து இந்த சிறுதானிய உணவுகள் வந்து செய்கிறதுக்கு தெரியறதில்ல. தண்ணி எவ்வளோ வைக்கணும், எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது குக்கரில் எல்லாம் வைக்க வேண்டியது இல்லைங்க. நம்ம பாத்திரத்துலேயே செய்யும்போது நம்மளுக்கு நல்லா ஆரோக்கியமான ஒரு உணவு கிடைக்கும். இப்போ தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கொதி கொதித்து நல்லா வந்துச்சு அப்படின்னாலே உங்களுக்கு அரிசி வந்து வெந்துடும். இதுக்கு ரொம்ப நேரம் டைமிங் எடுக்காதுங்க. கொதிக்கட்டும். அரிசி சேர்த்திட்டு ஒரு டைம் வந்து நம்ம கலந்து விட்டுறலாங்க. நல்லா வேகட்டுங்க, பார்க்கலாம். பார்த்திங்கன்னா அரிசி நல்லா பொங்கி வந்து வெந்துட்டுருக்கு பார்த்தீங்களா. இந்த கஞ்சியும் வடிகட்டிட்டு இந்த கஞ்சி சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு உடம்புக்கு அவ்வளோ ஒரு ஹெல்த்துங்க. இப்போ சாதம் வந்து நல்லாவே வெந்து வந்திருக்குங்க. அதாவது முக்கால் பதம் வெந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது. அந்த தண்ணிக்கும் இந்த சாதத்துக்கும் கரெக்டாக இருக்குங்க. பார்த்தீங்களா, முக்கால் பதம் வெந்திருக்கு. நம்ம இப்போ வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டுக்கலாங்க. மூடி போட்டுடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி எல்லாமே நல்லாவே குறைஞ்சிடுச்சுங்க. இப்போ இந்த சூட்லையே ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. நம்மளுடைய குதிரைவாலி சாதம் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. டைம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் கூட இப்போ ஆகலைங்க. அவ்வளோ சீக்கிரமாக ரெடி ஆயிடுச்சு. வெண்டைக்காய் குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேங்க. சூடாகட்டும். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு கலந்து விட்டுறலாங்க. இந்த பருப்பு எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சிருச்சுங்க. ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு ரெண்டு பல் பூண்டு வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். ஒரு வரமிளகாய் சேர்த்திக்கலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். எல்லாமே நல்லா கலந்து விட்டுறலாங்க. வெங்காயம் வந்து வதங்கட்டும். வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிடுச்சுங்க. பார்த்தீங்களா? இந்த டைமில் வந்து ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கு ஒரு கால் ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். நம்மளுக்கு தக்காளி வந்து நல்லாவே வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காய் சேர்த்திக்கலாம்.
இதுக்கு வந்து நல்லா ஒரு ஒன்றரை ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்திக்கலாங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஒரு ஒரு நிமிஷம் இருக்கட்டுங்க. ஒரு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சுங்க. பார்த்தீங்களா, அந்த மிளகாய் மிளகாய்த்தூள் சாம்பார் தூளெல்லாம் போட்டது நல்லா ஒரு நிமிஷம் வதங்கிடுச்சு. ஒரு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. ஏன்னா இந்த காய் மூழ்கிற அளவுக்கு சேர்த்திட்டா போதும். ஒரு ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. நம்ம ஏற்கனவே தக்காளி வதங்குறதுக்கும் உப்பு சேர்த்திருக்கோம், அதனால் பார்த்துட்டு சேர்த்திக்கோங்க. இப்போ காய் வந்து நல்லா வெந்து வரட்டுங்க. நம்ம குழம்பு கரைக்கிறதுக்கு ஒரு நாலு ஸ்பூன் அளவு தேங்காய் துருவலும் ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலையும் சேர்த்திருக்கோங்க. இதை வந்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்மளுக்கு காய் எல்லாமே நல்லா வெந்துடுச்சுங்க. பார்த்தீங்களா? இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட் வந்து சேர்த்திக்கலாங்க. நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் குழம்பு வந்து கெட்டியாகும், அதனால் இந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. இந்த டைமில் வந்து நம்ம உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிவிட்டு நமக்கு பத்தலை அப்படின்னா சேர்த்திக்கலாங்க. நம்ம போட்டிருக்கிற அளவுகள் வந்து எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இது வந்து நல்லா ஒரு ரெண்டு கொதி வரட்டுங்க. நமக்கு வந்து சிம்பிளான மெத்தேடில் இந்த வெண்டைக்காய் குழம்பு அதுவும் நல்லா டேஸ்ட்டாக ஹெல்த்தியாக ரெடி பண்ணியிருக்கோங்க. கொதிக்கட்டும். நமக்கு வெண்டைக்காய் குழம்பு வந்து நல்லாவே வெந்துடுச்சுங்க. நல்லா கெட்டியாயிடுச்சு. பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு இருந்ததுன்னா சாதத்தில் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அட்டகாசமான சுவையில் நல்லா ஜம்முன்னு நம்மளுக்கு வெண்டைக்காய் குழம்பு வந்து ரெடிங்க. இந்த மெத்தேடில் நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நம்ம குதிரைவாலி சாதம் வந்து எப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு பார்க்கலாங்க. பார்த்தீங்களா, அப்படியே சூப்பராக இருக்குங்க.
என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தேடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.